M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு Airport Moorthy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவருக்கு பேசுவோம். சார் வணக்கம். பொன்முடி அவர்கள் ஒரு மேடையில் ரொம்ப கொச்சையாக பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய அரசியல் நாகரிகமற்ற, பொதுவிலேயே நாகரிகம் இல்லாத சில வார்த்தைகளை பயன்படுத்தினார். காலையிலே kanimozhi அவர்கள் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சாங்க. அடுத்த சில மணி நேரத்தில், ஒரு மணி நேரத்தில் கூட சொல்லலாம், அவருடைய கட்சி பதவி, துணை பொதுச் செயலாளர் பதவி பறிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் பதவி கூட போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
சரி, அந்த கூட்டத்தில் நிறைய பெண்கள் இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் அது ஒன்றும் தோணலையா? ஏன் ஒரு காலம் ஒரே வேவ் லென்த்தில் இருந்தாங்களா? அப்படி எடுத்துக்கலாமா? அதை செருப்பு கழட்டி வீசியிருக்கணும்ல, குறைஞ்சபட்சம் யோ நிறுத்தியா அப்படியா சொல்லியிருக்கணும்ல. ஏன் அதை சொல்லலை? ஏன்னா பொன்முடியே சொல்கிறாரு, நாங்களெல்லாம் பெரியாரிஸ்டுகள், திராவிட மாடல் ஆட்சி வழி வந்தவர்கள் அப்படின்னு அவரே சொல்கிறார். இப்போது பொதுவாக திமுகவை பொறுத்தவரை அந்த காலத்தில் காங்கிரஸ்காரனவா ஆட்சி பண்ணாங்களாம். அப்போது பொதுக்கூட்டம்னா காங்கிரஸ் மட்டும்தான் போடுமா. ஈவினிங்கில் சும்மா ஒரு கூட்டத்தை போட்டு நாங்கள் சொந்தத்துக்கு அதை பண்ணோம் இதை பண்ணோம், செக்கு எடுத்தோம், அதை பண்ணோம் இதை பண்ணோம், லட்டி லட்டியில் அடி வாங்கணும், உப்பு காய்ச்சணும், அதுக்கு இதுன்னு ஏதாவது பேசிக்கினே இருப்பாங்களாம். அப்போது கலைஞர் பார்த்தாராம். அப்போ இவரோட ஆட்சி காலத்தில் அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சாங்களாம் கூட்டம் போட்டு. கலைஞர் பார்த்தாராம், என்ன நம்ம ஆட்சி பண்ணினுங்கிறோம், சும்மா இவனுங்க சுதந்திரம் வாங்கி கொடுத்தா அதை காசனம் உப்பை காய்ச்சனா அதை காசனம் இதை காசனம்னு பேசிக்கிறாங்க. இந்த உழைக்கின்ற ஏழை எளிய மக்களும் அங்கே போய் ஈவினிங்கில் கூட்டம் கேட்குறாங்க. ஏன்னா அப்போ வந்து வேறு என்டர்டெயின்மெண்ட் பொழுதுபோக்கு எதுவுமே இல்லை இல்லையா, வெறும் கூட்டம் கேட்குறது தானே. அப்படி பேருக்கு சொல்ல யோசித்தாராம், சரி இந்த உழைக்கிற ஜனங்க வந்து உழைச்சிட்டு ஈவினிங் ரிலாக்ஸாக அங்கே போகக்கூடாது, வேற ஒரு ஐடியாவை பண்ணுறேன்னு முதல் முதலாக திரும்பவும் சாராய கடையை தொடங்கினாராம். வேலை செஞ்சியா நேராக இங்கே வா போடு, அப்படியே போய் படு மயக்கத்தில் கடை. அவன் நல்லது சொல்கிறான், அதை சொல்கிறான், இதை சொல்கிறான்னு எவனும் எங்கேயும் போய் கேட்கக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் சாராய கடைகளை ஆரம்பித்ததாக ஒரு வரலாறை சொல்லுவார்கள். பொதுவாக திமுக நீங்கள் அந்த காலத்திலிருந்து, ஏன் கருணாநிதியிலிருந்து கடைகோடி இன்றைக்கு மைக்கில் பெண்களை ரொம்ப கொச்சைத்தனமாக அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை பேசுகிறவர் வரை எல்லாமே டபுள் மீனிங் தான். கூட்டத்துக்கு வரணுமா, வந்தாங்களா, நல்லா சிரிச்சானா டபுள் மீனிங்கில், அதுவும் செக்ஸ் கலந்து டபுள் மீனிங்கில் பேசணுமா, ஓன்னு கைத்தட்டி சிரிச்சானா போய்கினே இருக்கணும். ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான் அது. அதெல்லாம் கொஞ்சம் செக்ஸை கலக்கணும். இதுதான் ஆரம்பத்திலிருந்து கருணாநிதி பாணி. அந்த பாணியைத்தான் இன்றைக்கு இவர்கள் கொண்டாடுகிறார்கள். இந்த பாணி தான் பெரியாரின் பாணி. இப்போ பெரியார் வந்து சொல்லாமல் அந்த வார்த்தையை, ஏன்னா அவர் சொன்ன வார்த்தை தான், தேவடியா பசங்கன்னாரு. என்ன சொன்னார் பெரியார்? தேவடியா பசங்கன்னாரு. அதுக்கு கலைஞர் சொன்னார், நாங்கள் உங்களை தந்தை என்று அழைக்கிறோம், எங்கள் அப்பா நீ தானே. அப்புறம் என்ன அர்த்தம்? உன் பொண்டாட்டி தான் அது, அப்படிதானே அர்த்தம். நம்ம பார்த்து ஒருத்தர் தேவடியா பையன்னு கேட்டால் யாரா கேட்குற அப்படின்னு தான் இயல்பாக நம்ம கேட்போம். நீ தான் எங்கள் அப்பா, அப்புறம் உன் பொண்டாட்டி தானே சொல்கிற, உன் பொண்டாட்டியை சொல்கிறனாடா அவ இல்லை அம்மா அப்படிங்கிறது இல்லை பாருங்க. அந்த மாதிரி இவர்கள் பேசி பழக்கப்பட்டவர்கள். அது இன்னொரு உதாரணம் சொல்ல போனால், நம்ம அன்பழகன் இருந்தார்ல, அவர் வந்து உதவி பேராசிரியர் இருந்தாங்க. அப்புறம் அம்மா சொன்னாங்க, எப்பா நீ என்னப்பா பேராசிரியராக உதவி பேராசிரியராக இருந்தாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் வந்து ஒரு சின்ன விஷயத்தில் தவறுகிறார். அப்போது அதிமுக பேச்சாளர் ஒருத்தர் மேடையில் பேசும்போது இந்த மாதிரி இப்போ சென்னையில் ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அது ஒன்றும் பெரிய தப்பாக யாரும் பேச மாட்டாங்க, அது ஒரு இனிஷியல் போட்டு பேசுறது. இப்போ என்ன சொல்கிறாங்க அந்த இதெல்லாம், ஐயோ என்னையா அப்படி பண்ணிட்டேன்ற மாதிரி அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி என்னையா அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு உடனே அன்பழகன்கிட்ட அது கொஸ்டினாக வைக்கப்படுகிறது. உடனே அன்பழகன் பேசுகிறாரு, நான் வந்து உங்கள் அப்பன் இல்லை. அவர் சொன்னது உங்கள் ஓத்தான்ற வார்த்தை, அது பேச்சாளர். அதுக்கு இவர் சொல்கிறாரு, நான் உங்கள் அப்பன் இல்லை. இப்போ புரியுதா இவங்களோட தரம் என்னென்னு? இதுதான் வண்ணை ஸ்டெல்லாவிலிருந்து, வெற்றி கொண்டானிலிருந்து, தீப்பொறி ஆறுமுகத்திலிருந்து, கருணாநிதியிலிருந்து, ஸ்டாலின் அவர்களிடமிருந்து கடைகோடி திராவிட மாடல் ஆட்சி என்ற பெயரில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் இருக்கு. நீங்கள் ஒரு ஏவிஎம் ராஜேஸ்வரி திருமண மண்டபம் திறப்பு விழா, அதில் அன்றைக்கு முதல்வராக இருக்க கலைஞர் அவர்கள் பேசுகிறார், எனக்கும் மெய்யப்ப செட்டியாருக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு, எனக்கும் ரெண்டு பொண்டாட்டி, அவருக்கும் ரெண்டு பொண்டாட்டி, என்னுடைய ரெண்டாவது பொண்டாட்டி பெயரும் ராவில் ஆரம்பிக்கும், அவருடைய ரெண்டாவது பொண்டாட்டி பெயரும் ராவில் ஆரம்பிக்கும், அவருடைய ரெண்டாவது பொண்டாட்டியும் அழகானவங்க, ஏன் ரெண்டாவது பொண்டாட்டியும் அழகானவங்க. இது என்ன ஓமை இது? அப்போ இந்த மாதிரி விஷயங்களை பேசினா எல்லாரும் ரசிப்பான் அப்படிங்கிறத பயன்படுத்தி தான் அவங்க தொடர்ந்து பேசிக்கின்னு வராங்க. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம அண்ணாதுரை அவர்கள் சொன்ன அந்த மல்லிகை, மாற்றாந்தோட்டத்து மல்லிகை, நம்ம கலைஞர் ஐயா சொன்ன நாடாவை அவிழ்த்து பாவாடையை தூக்கி பார்த்தால் எங்கே இருக்குதுன்னு தெரியும் தமிழ் அப்படின்னு பேசினார். அரசாங்க கோப்புகளில் பார்த்தால் தெரியும் தமிழ்னா முடிஞ்சு போச்சு. ஒரு பெண் கேட்கிற கேள்விக்கு பெண்கள் நிறைந்திருக்கிற சபையில் பாவாடை நாடாவை அவிழ்த்து பார்த்தால் தெரியும் அப்படின்னு இவங்க சொல்றதுலேருந்தே இவர்களுடைய தரம் என்னன்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். அந்த வழியில் இன்றைக்கு வந்து பொன்முடி அவர்கள் ஒன்றும் இவர்களையெல்லாம் தாண்டி அவர் ஒன்றும் பேசுனதா தெரியல. ஏன்னா அவர் சாதாரணமாக சொல்கிறாரு, அது வந்து ஒரு குற்ற உணர்வு கூட இல்லாமல் கேஷுவலாக நண்பர்கள் கூட பேசிங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பேசுகிறாரு.
ம்.
அதாவது பட்டை விபச்சாரி வீட்டுக்கு யாரோ ஒருத்தர் போனதாகவும் அது யாருன்னு தெரியல, அவரை கேட்கணும், எப்பா நீயா இல்லை வேற யாராவதா, எப்படி இவ்வளோ தத்துரூபமாக இதை சொல்கிற அப்படின்னு நம்ம கேட்கணும். அது திமுக ஏதாவது விளக்கம் நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்கன்னா கூட அவர் அந்த பதிலில் சொல்லியிருப்பார். அதுக்கும் வாய்ப்பு தராமல் கட்சியை விட்டு எடுத்துட்டாங்க. சோகாஸ் நோட்டீஸ் கொடுக்கல போல, பொறுப்பை விட்டு எடுத்திருக்காங்க, கட்சியை விட்டு எடுக்கலை. அப்போது பட்டை சைவம் வைணவன் போடுறாரு. நீ பட்டையா நீ சைவமா வைணவமான்னு அந்த விலைமகள் கேட்ட மாதிரியும், அந்த போன நபருக்கு ஒன்றையும் புரியல அப்படின்னு என்னதுன்னு கேட்டோம்னா, சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படி, அதாவது சைவம்னா படுக்கிறது, வைணவம்னா நிற்கிறது, படுத்தா பத்து நின்னா அஞ்சு அப்படின்னு வேற அதை சொல்கிறார்.
வைணவன்.
இது இது எப்படி இது கேட்டால், நான் வந்து ஒரு உதவி பேராசிரியர், இன்னைக்கு பெரிய கல்வி தந்தை, அமைச்சர், நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி, இப்படி பேசலாமா? குற்றவாளியா நீ ஜெயிலுக்கு போய் சிறையில் பேசு, உன்னோட செக்ஸ் அனுபவங்களை நீங்கள் சிறையில் பேசுங்க. பொதுமக்களை கூட்டிக்கிட்டு இவ்வளோ பெண்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இன்னொன்று உச்சபட்சமாக சொல்கிறாரு, நாங்கள் அந்த காலத்தில் தான் எப்படி பெரியாரிஸ்டாக மாறினேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அந்த காலத்தில் ராமகிருஷ்ணன், ஏன்னா இது பெரியாரிஸ்டுகள் மீட்டிங் தான், கோவை ராமகிருஷ்ணன் தான் அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கார். அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி அந்த காலத்தில் நாங்கள் வந்து ஏ பட்டிமன்றம் போடுவோம், பட்டிமன்றம் பேரே ஏ பட்டிமன்றமா, அதுக்கு வந்து எல்லாரும் டிக்கெட் வாங்கின்னு வருவாங்க. அப்போவுமே நிறைய பெண்களை ராமகிருஷ்ணன் கூட்டு வந்துடுவார். அது என்ன அர்த்தத்தில் சொல்கிறாருன்னு தெரியல, ராமகிருஷ்ணன் கூட்டு வந்துடுவார். அந்த பட்டிமன்றத்துக்கு தலைப்பு வந்து கடவுள் கொள்கையை பரப்புவதில் காம சுவையை கையாண்டது அதிகமாக சைவமா வைணவமா அப்படின்னு காசு வசூலிச்சுட்டு அந்த கூட்டத்தை போடுவோம். அதுக்கு ஐயா வீரமணி, திருவாரூர் தங்கராசு, நாங்கள், கோவை ராமகிருஷ்ணன் அப்படிலாம் வருவாங்க. நிறைய பெண்களுக்கு டிக்கெட்டை கோவை ராமகிருஷ்ணன் கொடுத்துருவாரு, வித்துருவார். அப்புறம் என்ன அர்த்தம்? அந்த காலத்துலேருந்தே எங்கள் ஊரில் பெண்கள் அப்படி இப்படி தான் இருந்தாங்கன்னு தானே அதுக்கு இன்னொரு அர்த்தம். வீட்டில் சின்ன பிள்ளைங்க ஏதாவது ஒரு வார்த்தை தப்பாக போட்டால் டப்புன்னு வாய் மேலே அடிப்பாங்க நம்ம வீட்டுகளில், ஏ என்ன பேச்சு பேசுகிறேன்னு.
ஆனால் அந்த பெண்கள் இந்த செக்ஸ் கூட்டங்களை கேட்க வந்தார்கள், இதுதான் திராவிட மாடல் அப்படின்னு பெருமையாக பேசுகிறாரு. இன்றைக்கு அதுக்கு வந்து ஏதோ இவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறோம் போகிறேன் வரேன்னு இன்னைக்கு எடுத்திருக்காங்க.
இல்ல இருந்தாலும் அந்த சுயமரியாதை உள்ள இயக்கத்தை சார்ந்தவர்கள்ன்றதை காட்டிட்டாங்க பார்த்தீங்களா? உடனே kanimozhi சொந்த கட்சியை சார்ந்த அமைச்சர்னு கூட பார்க்காம கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
இதுக்கு பேர் தான் சுயமரியாதையா? அதாவது ஒருத்தன் செக்ஸாக பேசுனா அவனை கட்சி விட்டு எடுக்கிறது தான் சுயமரியாதையா? பகுத்தறிவா? நான் நினச்சேன் பகு
சார் சொந்த ரத்தமா இருந்தா கூட விட மாட்டேன்றாங்க சார்.
இருக்கட்டும் சார், அதுதான் சார் நல்லது தான் சார். நான் இல்லை நான் சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், எது பகுத்தறிவு பகுத்தறிவுன்றான், இதோ நடந்த திருமணம் தான் பகுத்தறிவு, இதான் திராவிட மாடல்னு சொன்னார். தாலி கட்டுறது திராவிட மாடல்னு சொன்னார். நான் அதான் அதுதான் ஒரு சிக்கலில் கேட்குறேன். சரி, அவன் ஒவ்வொருத்தங்க பார்வையும் ஒரு ஒரு மாதிரியா இருக்கும்ல. இன்னொன்று சிறப்பாக ஒன்று சொல்கிறேன். கருணாநிதி அவர்கள் ஒரு முறை ஒன்று சொன்னார், பதினெட்டையும் இருபத்தி ஒன்றையும் கூட்டினா மனக்கணக்கு. எப்போ பதினெட்டையும் இருபத்தி ஒன்றையும் கூட்டி சொன்னால் மனக்கணக்கு, அதே பதினெட்டு இருபத்தொன்னை கூட்டிக்கிட்டு போனால் காதல் கணக்கு. புரியுதா?
ம்.
கணக்கு போட்டு பார்க்குறீங்களோ? புரியுதா? காதல் கணக்கு என்ன கணக்கு இது? அதாவது இப்படிலாம் பேசிட்டா இவங்க எதுகை மோனையாக பேசி தமிழை வளர்க்கிறார்கள் அப்படிங்கிறது. அதே மாதிரி விதவை, விதவைக்குத்தான் பொட்டு இல்லை, விதவை என்ற வார்த்தையிலும் பொட்டு இல்லை அப்படின்னு சட்டமன்றத்தில் விவாதம் நடைபெறுகிறது. அப்போ பொட்டு இல்லையா, சரி வேற ஏதாவது ஒன்று யோசிக்கணும். கருணாநிதி அவர்கள் சொன்னால் கைம்பெண்ணு மாற்றுவோம், ஒன்றுக்கு மேற்பட்ட பொட்டுகள் அப்படின்னாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? என்ன சார் அர்த்தம்?
அது நல்ல எண்ணத்தை சொன்னது சார். ஒன்றுக்கு இரண்டு அதை அவமானப்படுத்துறாங்க ஒரு பொட்டு இல்லைன்னு.
ஆ ஆ
ஒன்றுக்கு இரண்டு பொட்டு வச்சு அதுலயாவது அழகு பார்க்கலாம்.
கணவன் இல்லாததால் விதவை என்ற பெயர் வருகிறது. விதவை என்ற பெயர் வருவதால் அந்த பொட்டு இல்லை.
விதவையில கூட பொட்டு இல்ல.
இருங்க, அதாங்க அதாங்க புருஷன் அப்போ பொட்டுக்கு நிகர், அப்படிதானே?
ஆமா
ம் புருஷன் இல்லாதால் அவள் விதவை, பொட்டு வைக்கக்கூடாது. பொட்டு வைக்காததால் அவளுக்கு பேர் விதவை. விதவை என்ற வார்த்தையிலும் பொட்டு இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆ மாதிரிங்க புருஷன் இல்லைங்க பாவங்க, அதால் பொட்டு இல்லைங்கன்னா கருணாநிதி சொல்கிறாரு கைம்பெண் வை, ஒன்றுக்கு மேற்பட்ட பொட்டு இருக்குன்னா என்ன அர்த்தம்?
சார், அது ஒரு நல்ல நோக்கத்துல சொல்லப்பட்டது, அதை போய் குற்றப்படுத்தலாம்.
இது இல்லை, நீங்கள் நல்ல நோக்கத்தில் சொன்னதாக கூட சொல்லுங்க, இல்லை மிக சிறப்பான நோக்கத்தில் சொன்னான்னு கூட சொல்லுங்க, அந்த அர்த்தம் உங்களுக்கு புரியுதா?
எடுத்துக்கிறவங்களுடைய பார்வையை பொறுத்து சார்.
சரிங்க, நாங்கள் தாங்க தப்பு, நாங்கள் அப்படி தாங்க எடுத்துக்கணும். அதுக்கு அந்த நாங்கள் எடுத்துக்கிற மாதிரி ஒரு அர்த்தம் இருக்கா இல்லையா? ஒரு புருஷன் இல்லை, அதால அதுக்கு பேர் விதவை, அதால அந்த விதவையில பொட்டு இல்லை.
சார், விதவை வித ஒரு பெண்ணுக்கு பொட்டுன்றது அழகு, அழகுபடுத்துறதுக்காக வைக்கிறது.
ம் சரி சரி,
சரி, விதவையா ஆயிட்டா பிறகு அந்த குறிப்பிடுற வார்த்தைகள்ல கூட அந்த ஒரு அழகு இல்லையே அப்படின்னு கேக்குறாங்க.
ஒண்ணுக்கு மேற்பட்ட பொட்டுன்னா சரி,
அதனாலதான் நீ பொட்டுன்றது அழகுக்காக பயன்படுத்தக்கூடியது, கைம்பெண்ணு போடு, ரெண்டு பொட்டை வச்சு அழகு பார்த்துக்க அப்படின்றாங்க.
ம் ரெண்டு புருஷனை வச்சுக்கோண்ணா.
சார், பொட்டுன்றது அழகுக்காக வைக்கக்கூடாது சார்.
பொட்டு என்பது அவர் விதவையா இருங்க.
திருமணத்துக்கு அடையாளம் தாலி தான்.
இப்போ பொட்டு வைக்காதவங்களாம் இப்போ எல்லா ச எல்லா சம் சமூகத்திலையும் பொட்டு வச்சிடறாங்களா?
கிறிஸ்டியன்ல கூட தான் பொட்டு வைக்க மாட்டாங்க.
இல்லை இல்லை. ஆ மெட்டி போடாதவங்களாம் அங்கே தாலியே போடாதவங்களே இருக்கிறாங்க. ஒரு அந்த அந்த ஐடென்டிட்டியே என்கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்லாம் இருக்கிறாங்க. அப்போது கணவன் இல்லாததால் அவள் விதவையாகிறாள், விதவையானதால் அந்த விதவையிலும் பொட்டு இல்லை. அப்போது ஒரு கணவர் இல்லாதால இந்த மாதிரி ஆகி போச்சுன்னா ஒன்றுக்குன்னாமா ஒன்றுக்கு மேற்பட்டது. இதெல்லாம் இதெல்லாம் ரசிக்கலாம். ஆனால் அது அர்த்தத்தை பார்த்தோம்னா இதான். இன்னொன்று ஒரு கதை சொல்கிறேன். அது அது இப்போ இதுக்கு நீங்கள் ஒரு விளக்கத்தை சொல்லிட்டீங்க. சரி, ஒரு கணவன் மனைவி, ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அம்மா சின்ன வயசுல செத்துடுறாங்க. அப்பா மட்டும் அந்த பெண் குழந்தையை சிரமப்பட்டு வளர்க்கிறார். மிக ஏழ்மையான குடும்பம், நடுத்தர குடும்பம்லாம் ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அந்த பெண் வளர்ந்து பூ பெய்து பெரிய பெண்ணாகிறாள். அந்த இளம் வயது கடந்து திருமண வயது கடந்து அந்த கன்னி பருவம் கடந்து அவள் முதிர்கன்னி ஆகிறாள். அவங்க அப்பாவுக்கும் என்ன பொண்ணுக்கு திருமணம் பண்ண முடியலையே அப்படின்ற ஏக்கம், அந்த பெண்ணுக்கும் உடைய உடலியல் ரீதியாக சில தேவைகள் இருக்கும்ல இயற்கைப்படி, அதனால் அதையும் அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியல. பாருங்க, நம்ம கூட இதில் தமிழில் அதை கொஞ்சம் விரிவாக சொன்னால் கொஞ்சம் கொச்சையாக இருக்குன்னு ஒரு ஆங்கில வார்த்தையை நம்ம போடுறோம், ஒரு நாகரிகம் கருதி. அப்போ அந்த பெண்ணு அப்படி வளர்றா, அவங்க அப்பா வேலைக்கு போயிட்டு வர்றாரு. ஒரு நாள் இரவு நல்ல மழை பெய்யுது, ஜோ என மழை. அவங்க அப்பா நனைஞ்சிக்கினே வர்றாரு. பொண்ணு வீட்டில் இருக்குது, வீடு வந்து ஒழுகுது. அப்போ அங்கங்கே அந்த ஒழுக்களுக்கு பாத்திரம் வைப்போம்ல, அதெல்லாம் வச்சுட்டு ஒரு சின்ன இடத்துல பாயை போட்டு படுக்கிறாங்க. அப்பாவும் மகளும் அந்த ஒழுவாத இடத்துல படுக்கிறாங்க. மகளின் மூச்சுக்காற்று அப்பா மீது படுகிறது, அப்பாவின் மூச்சுக்காற்று மகள் மீது படுகிறது. இருவர் உடம்பும் சூடேறுகிறது. வெளியே ஜோ என மழை பெய்கிறது. சினிமாலாம் பார்த்துருப்பீங்களா, மழை பெஞ்சா என்ன நடக்குன்னு, அப்படி இருக்கிறது. ஒரு கட்டத்தில் இருவரும் இணைகிறார்கள். இணைந்தவுடன் அந்த கன்னியின் அந்த தேவையும் நிறைவு பெறுகிறது, அப்பாவின் ஏக்கமும் அந்த ஆசையும் நிறைவேறியது. இது ஒரு கதை.
இந்த கதையை ஒத்துக்கலாமா சொல்லுங்கள் சார்?
முடியாது சார்.
இந்த கதையை எழுதுனது யார் தெரியுமா? சொல்லுங்கள், யாராக இருக்கும் தமிழ்நாட்டில்? நம்முடைய முத்தமிழறிஞர், அரசியல் வித்தகர், திராவிட போர்வாளா, போர்வாள்னு சொல்லலாமா, செத்துட்டார் பாவம். நம்முடைய
ஆதாரம் எதுவும் வச்சிருக்கீங்களா? எப்ப எழுதினாரு, எங்க விட்டாரு?
பேர், புக்கோட பேர் சொல்கிறேன், வாங்கி படிங்க. இது இல்லை, இந்த மாதிரி பல கதைகள் இருக்குது.
தப்பா இருந்தா கேஸ் போடுவாங்க சார் உங்க மேல.
பரவாயில்ல, முதிர்கண்ணி, போலீஸ்காரன் மகள், இந்த மாதிரி பல புக்கு இருக்குது. வான்கோழி, இதுக்கெல்லாம் ஆர்த்தர் வந்து சரோஜா தேவி இல்லை, நம்முடைய தானே தலைவர் கருணாநிதி அவர்கள் தான். இன்னொன்று, காகித ஓடம் கடலலை மீது போவது போல மூவரும் போவோம்னு ஒரு பாட்டு இருக்கும், பார்த்துருக்கீங்களா அந்த படம்? அதில் சொந்த சகோதரியிடம் சகோதரன் விலை மாதுன்னு நினச்சி போவான். போவானா நெருங்கிடுவாங்க. அப்போ அவ சோகத்தில் பாட்டு பாடுவான். இந்த பாட்டு எங்கேயோ கேட்ட பாட்டாக இருக்குது, இது நம்ம வீட்டு பாட்டாச்சே அப்படின்னு அவள் தன்னுடைய சகோதரி என்பதை உணர்ந்து அவன் அழுவான். இதுதான் திமுகவின் தரம். அப்போ இதில் பொன்முடி பேசுனதுல என்ன பெரிய தப்பு? இப்போ திமுகவை விட்டு இந்த மாதிரி பேசுகிறவங்களாம் எடுக்கணும்னா திமுகவே காலி ஆகிடும். இப்போது நீங்கள் ஒரு பேச்சாளர் பார்த்துருப்பீங்க, அண்ணன் கூட ஒரு நாலஞ்சு தடவை போட்டிருக்காரு, சொன்னாரா இல்லையா? உடனே கூட்டம் ஓன்னு கத்துச்சு. கத்துன உடனே இல்லை கூட்டத்தில் போட்டிருக்காரு, கூட்டத்துக்கு வர வச்சு போட்டிருக்காரு, பேசுனாங்களா? ஒரு கூட்டம் மயிலாப்பூர் மாங்கொல்லையில் நாஞ்சில் சம்பத் பேசுகிறார். ஏன் பத்து எம்பிக்கள் கூட கனிமொழியை கூட அமிச்சிங்க? அந்த இலங்கைக்கு போனாங்கல்ல ராஜபக்சேவை காப்பாற்றுவதற்கு, அதாவது உலக நாடுகளெல்லாம் ராஜபக்சேவை போர்க்குற்றவாளியாக அறிவிக்க வேண்டும் என்று ஒரு நடவடிக்கை எடுத்த பொழுது ராஜபக்சேவை காப்பாற்றுவதற்கு, ஏன்னா இந்த போரை நடத்தியது இந்தியா தான் இலங்கையோட இராணுவ தளபதி சொன்னார் பொன்சேகர், இந்த போரை நாங்கள் நடத்தவில்லை, இந்தியாவின் பெயரால் நாங்கள் நடத்தினோம் அப்படின்னு சொன்னார். அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்தது இங்கே கருணாநிதி அவர்கள், மேலே சோனியா அவர்கள். அப்போ உலக நாடுகள்லாம் ஒரு நெருக்கடியை கொடுத்த போது ஒரு எம்பி குழுவை அனுப்புகிறார். முதல்ல அந்த குழு அஃபிஷியல்னார், பிரச்சனை வந்த போது அன்அஃபிஷியல்னார். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த அந்த நிகழ்ச்சியை பற்றி நாஞ்சில் சம்பத் அவர்கள் பேசுகிறார். இன்னமும் நெட்டில் இருக்கு, எடுத்து பாருங்கள். நான் எதாச்சும் அந்த கூட்டத்தில் எங்கள் நம்ம நண்பர் கடையில் உட்காந்து கேட்டுனுக்கிறேன். அப்போது ஏன் பத்து அந்த எம்பி குழுவில் கனிமொழி அனுப்புறீங்க அப்படின்றா, ஏன் அதுக்கு தான் அனுப்புவாங்களா அப்படின்னு பேசுகிறார். அதுக்கு தான் அனுப்புவாங்களான்னு பேசினோடனே ஜனங்களுக்கு அந்த ரெஸ்பான்ஸ் ஒன்றும் புரியல. இவர் எதிர்பார்த்த ரிசல்ட்டு அங்கேருந்து வரலை. கைத்தட்டலாம் ஓன்னு கத்துவான்ல, ஏன்னா இந்த மாதிரி டபுள் அர்த்தத்தில் பேசினா இவன் கத்தி கத்தி பழக்கப்பட்டோம்ல. அப்போ அந்த ரெஸ்பான்ஸ் அங்கேருந்து திரும்பி வரலோடனே ஏன் அதுக்கு தான் கூட்டு போவாங்களான்னு கையில் ஒரு சைகை காட்டுறாரு.
உடனே கூட்டம் டக்குன்னு பற்றி நானும் ஓன்னு கத்தி ஒரே ஆரம் வரும். இவருக்கு சிரிப்பு, இவ்வளோ பேர் கைத்தட்டு வச்சிருந்து. அப்படி சொன்ன நபர் இப்போ எங்கே இருக்காரு? அதே கூட்டத்தில் தானே இருக்காரு. அதால் இவங்களுக்கு வந்து இது வந்து சர்வசாதாரண விஷயம். ஆனால் நம்மை போன்ற தமிழர்களுக்கு இது எப்படி, இது ஒரு அநாகரிகமான விஷயமா நம்ம பார்க்குறோம். வெற்றி கொண்டான் ஒரு கூட்டத்தில் திருவான்மியூரில் பேசுகிறார். அந்த கூட்டத்தை கேட்கிற வாய்ப்பும் எனக்கு கிடைச்சது. அப்போது நிறைய விஷயங்கள் பேசின்னு வர்றாரு. சசிகலா அம்மையாரை பற்றி ரொம்ப எப்படி அதுக்கு தமிழில் வார்த்தையில் அவ்வளவு கொடூரமாக பேசுகிறாங்க, கொச்சையாக பேசுகிறாங்க. அதை கடந்து வராங்க. அம்மா சின்னம்மான்ற மாதிரி ரொம்ப ஒரு பெண்ணை இப்படியெல்லாம் பேச முடியுமா? ஒரு பெண்ணை இப்படி பேசி நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண முடியும்? செருப்பு கட்டி அடிக்க மாட்டா? ஏயா காசு கொடுத்தானா எதனா கொலை, எதுக்கே இதெல்லாம் பேசுகிற அப்படின்னு அந்த பெண்கள் நம்ம வீட்டு பெண்கள் போல இருந்தால் அதை கேட்பாங்க. ஒரு கால் அவங்களும் இவங்க திராவிட மாடல் பெண்கள் போல இருக்குது, அதை விட்டுறாங்கன்றதால தான் அடுத்தடுத்த கூட்டத்தில் அவர் பேசுகிறாருன்னு நான் நினைக்கிறேன். அப்போ பேசிக்கொண்டு இருந்தபோது, ஏ யார் அவன்? நிரோத்குமார். ஏ அதான் அந்த நிரோத், ஓ சரத்குமார் சார். அவரோட வயசு அப்போவே ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு இருக்கும் சார். அந்த குமாருக்கும் இந்த குமாருக்கும் வித்தியாசம் தெரியாது. அப்படி சொன்ன உடனே ஜனங்க, அந்த திமுக தொண்டர்கள் அப்படியே ஆர்ப்பரிச்சு நிற்கிறான். அப்போது இது இவங்களோட தொடர் பாலிசி. ஜனங்களை அப்படியே கதை கதப்பாக வச்சுக்கணும். வந்தாங்கன்னா ஒரு நாலு வார்த்தை அப்படி கேட்டுக்கிட்டு சிறப்பாக சூப்பராக சொன்னார் பார் தலைவர் அப்படின்னு சிரிச்சுட்டு போகணும் அப்படிங்கிறது தான் இவரோட நோக்கம். அப்படி இருக்கிற போது சொல்லுவாங்கல்ல, தாயை போல மக நூலை போல சேலைன்னு. அப்போது பொன்முடி அப்படி தானே இருப்பார்.
ம்.
அவர் ஒரு துணை பேராசிரியர், பேராசிரியர் நின்று கதை விடுறாரு. ஒரு பேராசிரியரே எப்படின்னா சாதாரண அடித்தட்டில் இருக்கிற பேச்சாளர்கள் எப்படி பேசுவாங்கன்னு பாருங்க.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.